அடே கண்டுபிடிச்சிருச்சு வர. அடே அழகு பெல்ட் எல்லாம் வாங்கி போட்டுட்டாரு. அச்சச்சா அச்சச்சா, விட்டுட்டு போயிட்டோமா விட்டுட்டு போயிட்டோமா, இழைச்சிட்டானா வர்றா ஏக்கம். அடடா, நீ நீ தூக்கிட்டு போய் விட்டுட்டீங்கன்னா இது யாருது?
இது இது யாரு? அவ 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 அவன் தான் அவன் தான்.
அவன் தானே, ஆம்பளை பையன் தானே.
எங்க ஐயோ பறக் பறக் பறக்.
டேய் டேய் புர்றா புர்றா, ஜாலியா இருக்கானுங்களே. என்னது தூக்கிட்டு எங்கேயும் போய் விட மாட்டாங்க. வா, அவங்க அப்பா கிட்டே இருப்பியாம்மா வா. அழகு புள்ள அழகு புள்ள. ஏண்டி தங்கம், அடாப்ஷன் கொடுத்ததோடு இல்லைங்க நம்ம கடமை. அதுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதே நம்ம வந்து அப்பப்போ சந்திப்போம். விளையாட்டு பாருங்க. அடி அழகு அடி அழகு அடி அச்சு வெள்ளை. என்னது என்னது ஹாப்பியா இருக்காரு நம்ம சுதன். கவுந்து படுத்துட்டு அச்சோ முள்ளு வெளியிலாம் போயிட்டு.
அதான் அது சுறுசுறுப்பு, அது ஓவருங்க. அதான் முதல்ல
சேட்டா சேட்டா அழகு பையா அழகு பையனா. நீ என்ன பேர் வச்சிருக்காரு உங்களுக்கு உங்க டேடி? வா, ஹாப்பியா உட்காந்துக்கிட்டியா? அடி சுதனே அங்க ஒரு
அது திமிருமா அவனுக்கு. உனக்கு அவன் என்ன டே மறந்துட்டியா நீ?
எப்படி மறப்பான்? அதனால பரண்டு பரண்டு குப்புறப்படுக்கிறானு
இங்க வாடி தங்கம், இங்க வாடி தங்கம், இங்க வாடி தங்கம்,
தெரியுதான். செல்லன் வா, கீழே வா.
இங்க வாடி தங்கம். ஐயோ எப்படி பாக்குது பாருடியா.
இது என்ன இது என்ன விளையாட்டு?
வாடி தங்கம் இங்க.
இது என்ன விளையாட்டு?
வெள்ள அங்க வருதா?
கூப்பிடுற பேர் சொல்லி ஏதாவது வச்சிருப்பில, கூப்பிடு.
வேற இல்ல.
வா சாமி. அட எட்டி பாக்குது.
அடி வாடி தங்கம் இங்க, இங்க வாடி தங்கம், இங்க வா, இங்க வா,
இங்க வாத்தாங்க, இங்க வா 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 வா. பெடிகிரி சாப்பிடலாம் வாங்க. அம்மா பெடிகிரி எடுத்து வந்திருக்கேன்.
இங்க வாங்கடி மயிலு, இங்க வாடி மயிலு.
வாங்க வாங்க வாங்க. வா தங்கம். என் பிள்ளை என் பையன் அவனோட ஆஃபீஸில் இருக்குன்னு வேலிக்கு தாண்டே போகக்கூடாது.
எங்கடி போ? ஏய் அங்க உள்ள போக கூடாது. சரி சரி வா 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 வா.
வந்துருவானா? போயிட்டா
சரி விடு.
எங்க வரா வரான் பாரு, போயிட்டு போயிட்டு வரான் பாரு.
வேறுங்கனே பண்ணுவான்.
இந்த மாதிரி இருக்குமா, அதை பராமரிக்க முடியல.
ஆனா உடம்பு பரவாயில்ல. வந்து இங்க வந்ததுக்கு நல்லா கொஞ்சம் ஷைனிங் ஆயிட்டான் பாரு.
ஏட்டானா அவர் பார்த்துக்குவார் பார்த்துக்குவார் எல்லாம் போட்டு பார்த்துக்குவார்.
ஷைனிங் ஆயிட்டான். இங்க வந்ததுக்கு ஷைனிங் ஆயிடுச்சு.
அப்படியா? பிள்ளைகள் பால் இல்லை சாப்பாடு இல்லைன்னு என்ன பண்ணும்?
அங்க அடியில் ஒன்று படுத்து கிடக்குது.
அங்கே அங்கே ஒரு பா கூப்பிடு, நீ குரல் கொடுத்தா வரும் சுதன். கட்டி வைக்கல அந்த விஷயத்தில் பரவாயில்ல.
ஓ
பராமரிப்பு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கட்டும். ஃப்ரீயாக இருக்கிறது தான் அந்த குழந்தைகளுக்கு வேணும். அவன் தான் வெள்ளையனை பிடிக்கவே முடியல, வெள்ளைச்சி ஓடி வா. ஹாய் பேபி.
அங்கேருந்து ஒன்று எட்டி பார்க்குறா.
எட்டி மட்டும் பார்க்குது, எட்டி மட்டும் பார்க்குதுங்க. அடி அழகு, அடி வெள்ளைக்குட்டி. உன்னை தான் ஒரு இடத்துல அடாப்ஷன் கொடுக்க கேட்டாங்க. நீ பெருசாக இருக்காடா இவ மட்டும். அம்மா டே அவங்க அம்மா மாதிரி, அம்மா மாதிரி தானே அம்மாவோட இது இன்னும் கொஞ்சம் பெருசு, அதனால தான் அடங்க மாட்டேங்கிறாளாம்மா.
அதான் இதான் ஃபர்ஸ்ட். இவ ஃபர்ஸ்ட். அவங்க அம்மா, அவங்க அம்மா தான், அம்மா தான். சுறுசுறுப்பு எல்லாருக்குமே சுறுசுறுப்பு அதிகம்.
சுறுசுறு இவ தான் அதிகம். இன்னொருத்தி காணும், இன்னும் முள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கா. ஓ நீ புடிச்சு பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா
சரி சரி வா,
பெடிகிரி போடுறேங்க வா, பிஸ்கட் எடுத்துட்டு வாடா.
இங்க வாமா வாமா சாப்பிடலாம் வா.
பாப்பு பாப்பு ஒன்றும் தூக்கிட்டு போக மாட்டேங்க வா. அடி அழகா இருக்காளே, நல்ல பொறுக்கா இருக்கா. இங்கே பாரு, சுறுசுறுப்பு அதிகங்க. இதெல்லாம் அடாப்ஷன் கொடுத்த குட்டிங்க. அங்கே பையனோட ஆஃபீஸில் இது மாதிரி ஒரு குட்டி போட்டு மூணு குட்டிகளுக்கு அவன் தான் பராமரிச்சுட்டு வந்துட்டு இருந்தான். அடாப்ஷன் சொல்லியிருந்தேன். அப்போ வீடியோவை பார்த்துட்டு நம்ம அண்ணா வேலன் ஒர்க்ஸ், அதனால் இந்த குட்டிகளை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்தோம். மூணு குட்டி, ரெண்டு ஒரு ஆணு ரெண்டு பெண் குட்டி கொடுத்துருந்தோம். அவர்கிட்ட போய் பாருங்க, ஊருக்கு வந்திருக்கேன், ஆனால் குட்டிகள்லாம் பாதுகாப்பாக தான் இருக்குன்னாரு. இருந்தாலும் நம்ம கொடுத்து ஒரு வார காலத்துக்கு அப்புறம் வந்து பார்க்குறது வழக்கம். அப்படி வந்து பார்த்ததுல இன்னொரு இன்னொருத்தி பெண் குட்டி எங்க?
டயர்கள் பத்து கிடக்குறான்.
அங்கே வேறு டயர்கள் படுத்து கிடக்குறவ. அங்கே உள்ள கீழே போ, முன்னாடி போ, உள்ள போ.
பாப்பு இதை பிடி. வண்டி எடுக்கும்போது பார்த்து அடிப்பீங்களா? Hi baby, come on come on.
அவனுக்கு தான் அடி, அவனுக்கு தான் அடிப்பட்டவ. நீ எடுக்கிறதா அடிப்பட்டவ.
ஆ கடி கடி வாங்கினவ. அடி குட்டி வாங்க.
டே
நீ கூப்பிட்டு கூட வர மாட்டேங்குதே. அந்த அந்த பக்கம் போ சுதன், அந்த பக்கம் இப்படி போ சுதன், ரிவர்ஸில்.
போ.
அது ரொம்ப சுத்து. பாப்பு வண்டி எடுக்கும்போது பார்த்தானே எடுப்பீங்கண்ணா? போடா, நீ கூட மறுபடியும் எங்கேயா விட்டுட்டீங்கன்னா. இங்கே வாம்மா, அம்மாட்ட வா. அழகு பிள்ளைகளா. அது வந்து அச்சு அச்சு வெள்ளம், அச்சு வெள்ளம் தான் இதான் அச்சு வெள்ளம். தங்க பிள்ளைகளா இங்கே போய் டயர் கடியில மம்மா வேணுமா? ஓ ஃபீலிங் ஆயிடுச்சு அங்கே வர சுதன்.
டே நான் அம்மா பிரிஞ்ச ஃபீலிங் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அம்மா இருக்குமில்ல பாய்.
இப்போ என்ன பண்ண முடியும்? அம்மா கொண்டு தான் ஒன்று இங்கே அங்கே
அம்மா விட்டு பிரிச்சுட்டாங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது, எல்லாரும் அடிக்கிறாங்க, பார்த்துக்க மாட்டேன்றாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல இந்த குழந்தைகளை கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அவன் எங்க ஓடிட்டானா?
அவங்க தான் அங்கே உட்காந்த இடத்துல நகரில் அவன் உடம்பு கொஞ்சம் ஷைனிங் வந்துச்சு
ஆம்பளை குட்டி. ஆனால் ஆள் சூப்பராக இருக்கான்டா. அவனுக்கு மட்டும் பெல்ட்டு, பையனுக்கு மட்டும் பெல்ட்டு.
பையனுக்கு மட்டும் போயிட்டு.
அது நாய் இனமாகட்டும் மனித இனமாகட்டும் ஆணுக்குன்னு ஒரு தனி சிறப்பு தான். வருவார் ஆம்பளை பிள்ளைக்கு பெல்ட்டு போட்டு விட்டாரு. ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி அவன் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கானே, ஆள் ஷைனிங்காக இருக்கானே. ஏதாவது ஸ்பெஷலாக கவனிக்கிறாரா? அடே உன்னை பார்த்துட்டு உளுந்து உளுந்து பிறன்றான், தெரியுது அவனுக்கு, ஆனால் வர மாட்டேங்கிறான்.
அதான் அதான் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னாங்க.
நீ என்னம்மா உன்னையும் வீடியோ எடுக்கணும்.
உன்னை யாருமா கூப்பிட்டா?
உன்னைய உன்னை உன்னை யாராவது கூப்பிட்டாங்களா இப்போ?
உன்னை யாருமா கூப்பிட்டா? உன்னை யாருமா கூப்பிட்டா?
அதை பற்றி இது என்னையும் கொஞ்சோன்ட்டு வருது பாரு, வாலாட்டுது பாரு.
உன்னை என்னம்மா கூப்பிட்டாங்க? உன்னை யாருமா கூப்பிட்டா? என்னம்மா உனக்கு பிரச்சனை? என்னம்மா உனக்கு பிரச்சனை?
இதையும் கொஞ்சணுமாமா.
உன்னை கொஞ்சணுமா மாடி? உன்னை கொஞ்சணுமாடி? உன்னை கொஞ்சணுமா? சண்டைக்கு வரியா?
ஓ
ஓ சண்டைக்கு வரியா நீ என்கிட்ட? சண்டைக்கா? ஆ முட்டை போறியா நீ? நீ பெடிக்கிட்டு திம்பியா? பெடிக்கிட்டு சாப்பிடுவியா நீ? ஆ
வா சண்டைக்கு வா, ஒத்தைக்கு ஒத்த சண்டைக்கு வா. முட்டுவியான் பாவம். டேய் டேய் பேர் என்ன வச்சிருக்காரு?
சரி ஜாக்கி, அதே ஜாக்கி.
எல்லாத்துக்கும் ஜாக்கி தானா? டேய் ஜாக்கி அதானே.
ஒரு ஜாக்கி போனால் ஒரு ஜாக்கி
டேய் எங்கடா போற? வாள் மட்டும் நல்லா டங்கு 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 டங்குன்னு ஆட்டுற. இந்த பாரு, ம் தெரியுது.
தெரியுது.
ஆனா அப்படியே விளையாட்டு பத்தியா?
விளையாட்டு விளையாட்டு.
என்னென்ன சாப்பாடு?